வெள்ளிக்கிழமை விடியும் வேளை வாசலில் கோலமிட்டேன். ஏய் அப்பா, இந்த வெள்ளிக்கிழமையும் செவ்வாய்க்கிழமையும் நேரம் எப்படித்தே போகுதுன்னு தெரிய மாட்டேங்குது. கட கட கடன்னு ஓடிருதுப்பா. இவளுக வேற இன்னைக்கு மாரியம்மன் கோயிலுக்கு போகணும், சீக்கிரமா கிளம்பி இருன்னு சொன்னாளுக. எங்க கிளம்ப முடியுது? அடுத்தடுத்து வேலை வந்துகிட்டே தான் இருக்கு.
ஓய் ராணி அக்கோய், சீக்கிரம் வாக்கா, நானும் வசந்தி அக்காவும் கிளம்பிட்டோம்.
ஐயையோ, இப்பதான் சொல்லிக்கிட்டு இருந்தேன், இந்தா கிளம்பிட்டாளுகளா? அடியே சின்ன பொண்ணு, கிளம்பிட்டீங்களாடி? எனக்கு இன்னும் வீட்ல கொஞ்சோண்டு வேலை கிடக்குடி. நீங்க முன்னாடி போய்கிட்டு இருங்க, நானும் சரோஜாக்காவும் பின்னாடி வாரோம்.
ஏ ராணி அக்கா, நீ கிளம்ப லேட் ஆகும்னு சொல்லிட்டு தானே நேத்தே சீக்கிரமா கிளம்புன்னு சொன்னோம். இப்பயும் லேட் பண்ணிக்கிட்டு இருக்க பாரு. என்னக்கா உன்னோட?
என்னடி செய்யறது, நானும் குளிச்சு முடிச்சிட்டு ரெடியாத்தே இருக்கேன். ஆனா வேலை அடுத்தடுத்து வந்துகிட்டே இருக்கு. கோச்சுக்காம முன்னாடி போங்கடி, நான் பின்னாடி வந்துடுறேன்.
எப்ப பார்த்தாலும் காரணமே சொல்லிக்கிட்டு இரு. சீக்கிரம் வாக்கா, நாங்க போறோம்.
ஆ சரிடி சரிடி. எத்தே, விஜயா, எத்தே விஜயா. ஏய் அப்பா, நான் கத்துற கத்து நாலு வீட்டுக்கு கேக்கும், வீட்டுக்குள்ளவே இருக்காது, ஒரு சத்தம் கேட்காது. எத்தே விஜயா, செகுட்டு விஜயா, என் நாத்தனாரு வீட்டுக்குள்ளவே கிடக்க சொல்ல மாட்டாளே. எந்த நேரம் பார்த்தாலும் செல்ல நோண்டிக்கிட்டே தான் கிடப்பா. விஜயா என்னன்னு கேட்க வந்தாலும் என் மாமியாரு நீ எதுக்குடி போற, நீ உட்காருன்னு புடிச்சு உட்கார வச்சிருக்கு. அடியே விஜயா, எத்தே. எனக்கு எங்கதான் இருந்து வாச்சிருக்கோ மாமியாரும் நாத்தனாரும் ஒண்ணுக்கும் உதவாமையில இருக்குங்க.
ஏன் ராணி வீட்டு வாசல்ல நின்னுக்கிட்டு இப்படி அலறிக்கிட்டு கிடக்க? ஆ?
யோ மனுஷா, நான் பேசுறத பார்த்தா கத்துற மாதிரியா தெரியுது? உங்க அம்மாவையும் உங்க தங்கச்சியையும் தான் கூப்பிட்டுக்கிட்டு கிடக்கேன். நல்ல கும்பகரணை மாதிரி தூங்கிக்கிட்டு இருந்த நீங்களே எந்திரிச்சு வந்துட்டீங்க. உங்க அம்மா நடுகாலவே உட்கார்ந்து கிடக்காக, ஒரு சத்தம் கூட காட்டலையே.
அடியே ராணி, எங்க அம்மா வயசானவங்கடி.
வயசானவங்கன்னா என்ன, காது அவிஞ்சு போயிருமா?
ஆத்தா தாயே, காலங்காத்தாலேயே ஏமா இந்த ஆட்டம் போடுற?
ஆமாங்க, நான் ஏதாச்சும் பேசினா ஆட்டம் போடுற மாதிரியே தெரியும். இந்த வீட்ல ஆணும் பொண்ணும் நம்ம வாயை திறக்க விட மாட்டாங்களே.
ஆத்தா தாயே, வாய மூடுத்தா. இப்ப எதுக்கு வெளியில நின்று கத்திக்கிட்டு கிடந்த?
அது ஒண்ணு இல்ல, என்னைய சின்ன பொண்ணும் வசந்தியும் கோயிலுக்கு கூப்பிட்டாளுக, அதான் போயிட்டு வரேன்னு சொல்றதுக்கு உங்க அம்மாவை கூப்பிட்டேன். உங்க அம்மா என்னன்னா வீட்டுக்குள்ளேயே தான் உட்கார்ந்து கிடக்காக.
சரிடி சரி, நல்லபடியா போயிட்டு வாடி.
ஏங்க, அடுப்புல சாம்பார் கொதிச்சுக்கிட்டு கிடக்கு, அதை மறந்துடாம ஆஃப் பண்ணிருங்க. காலையில இட்லியும் தக்காளி சட்னியும் வச்சிருக்கேன், எடுத்து வச்சு சாப்பிடுங்க. உங்க அம்மாட்டையும் சொல்லுங்க, உங்க தங்கச்சிட்டையும் சொல்லிருங்க. அப்புறம் நான் இங்கிட்டு போன பின்னாடி ஆட்டமா ஆடிட போறாங்க உங்க அம்மா.
சரி ராணி, நான் பாத்துக்கிறேன், நீ போயிட்டு வா.
ஏ எப்பா, மழை பெஞ்சு கொஞ்ச மாதிரில இருக்கு. ஒரு கோயிலுக்கு போறதுக்கு இந்த அக்கா போரு. அடடே, அடுப்புல சாம்பார் வச்சிருக்கான்னு சொன்னா போய் அமர்த்திடுவோம், இல்லைன்னா அதுக்கு வேற கிளி விடுவா.
ராணி வாரேன்னு சொன்னாலே இம்புட்டு நேரம் ஆயிருச்சு. எவ்வளவு நேரம் தான் நின்னுக்கிட்டு இருக்கிறது? ஒருவேளை நம்மள விட்டுட்டு போயிட்டாளுகளோ? சே சே, ராணிலாம் அப்படி நம்மள விட்டுட்டு போக மாட்டா. வேணும்னா சின்ன பொண்ணு வசந்தியுமே நம்மள விட்டுட்டு போவாங்க. கண்டிப்பா வருவா. நிப்போம் கொஞ்ச நேரம். சரோஜாக்கா, ரொம்ப நேரமா நின்னுக்கிட்டு இருக்கீங்களோ? கொஞ்சம் லேட் ஆயிருச்சுக்கா. இல்ல ராணி, இப்பதே வந்து நின்றேன். ஏன் ராணி இம்புட்டு லேட்டு? உங்க சரோஜாக்கா, வெளிய தெருவு போறதுன்னா சீக்கிரமாவா போக முடியுது? வீட்டு வேலையை முடிச்சா தானே போக முடியுது. சரி ராணி, எங்க நீ மட்டும் தான் வந்திருக்க? எங்க வசந்தி, சின்ன பொண்ணு, கீதாவெல்லாம் காணா? அக்கா, சின்ன பொண்ணு அப்பதையே வீட்டுக்கு வந்தாக்கா. நான் தான் சொன்னேன், நீங்க முன்னாடி போங்க, நானும் சரோஜாக்காவும் பின்னாடி வரோம்னு. ஓ அப்படியா ராணி? சரி சரி, வா போவோம். ஆத்தாடியோ, 9 மணிக்கே வெயில் இப்படி பல்ல காட்டுதே. இன்னும் நேரம் கிடக்கு. இருக்க இருக்க வெயில் அதிகமாயிரும் போல இருக்கு. ஆமா சரோஜாக்கா, சீக்கிரமா கோயிலுக்கு போயிட்டு வந்துருவோம். ஆத்தாடியோ, இன்னைக்கு கூட்டம் செம்மையா இருக்கும் போலயே. ஆமா, கூட்டம் அலமோதுதே கோயிலுக்குள்ள. மித்த நேரம்லாம் காத்தாடி போய் கிடக்கும். இந்த வெள்ளி செவ்வாய் மட்டுமே இம்புட்டு கூட்டம் வரும். நம்ம ஊர்ல எத்தனை மக்கள் இருக்கான்னு இப்பத்தே கண்டுபிடிக்கலாம்.
ஆமாக்கா, இங்க பாரு, செருப்ப கலர் கலரா கிடக்கு. ஏ வசந்தி அக்கா, அங்க பாருக்கா, பெரிய ஹீல்ஸ் வச்ச செருப்பு எப்படி 1000 ரூபாய்க்கு மேல இருக்கும். அடேங்கப்பா, அங்க பாரு ஷூ சாக்ஸ். ஆஹா, கலர் கலரா கிடக்கே செருப்பு.
அட ஆமாண்டி, எல்லாம் புத்தம் புது செருப்பா இருக்கு பாரு. இந்த மாதிரி செருப்புலாம் நான் வாங்கி போட்டதே இல்லடி. நான் போடுறதுலாம் 100 ரூபா செருப்புதே, அதுவும் 5 வருஷமா போட்டுக்கிட்டு இருக்கேன். அடியே சின்ன பொண்ணு, எனக்கு ஒரு ஐடியாடி.
என்ன ஐடியா வசந்தி அக்கா?
அடியே சின்ன பொண்ணு, இங்க இருக்கிற செருப்பு எல்லாம் கலர் கலரா சூப்பர் சூப்பரா இருக்குடி. அடியே, நம்ம போட்டுட்டு வந்த பிஞ்ச செருப்பை இங்க போட்டுட்டு நம்மளுக்கு பிடிச்ச செருப்பு கலர் செருப்பா எடுத்து போட்டுட்டு போயிருவோமாடி.
ஆ வசந்தி அக்கா.
அடியே என்னடி?
இல்ல வசந்தி அக்கா, நான் மனசுல நினைச்சது அப்படியே சொல்லிட்டியே. நானும் 10 வருஷமா இந்த செருப்பு போட்டுக்கிட்டு இருக்கேன்க்கா. எங்க வீட்டுக்காரு மாத்தியே தர மாட்டாரு. எங்க அம்மா வீட்டுல போட்ட செருப்பு. இப்ப எனக்கு பிடிச்ச செருப்பை நானே எடுத்துக்க போறேன்.
அடியக்களா, கோயிலுக்கு வந்தா சாமி கும்பிடுவீங்களா? அதை விட்டுப்புட்டு செருப்பு திருடுறத பத்தி பேசிக்கிட்டு இருக்கீங்க. இங்கே பாரு கீதா, உங்க வீட்டுல வந்து எடுத்தாதான் அது திருட்டு. இது பொது வெளியில பொதுவா கிடக்கு. யார் வேணாலும் எடுக்கலாம், யார் வேணாலும் கலட்டலாம், யாரும் ஒண்ணும் சொல்ல மாட்டாங்க. என்ன வசந்தி, எடுக்க போறது திருட்டு செருப்பு, என்ன வியாக்கியானம் பேசிக்கிட்டு இருக்க? இப்படி எல்லாம் எடுக்க கூடாது, தரத்துனியும்.
ஏ கீதா, வேணும்னா நீ ரெண்டு செருப்பு எடுத்துக்க. அதை விட்டுப்புட்டு எங்களை எடுக்காதன்னு சொல்லிக்கிட்டு இருக்க. ஏன் உங்க சொந்தக்காரங்கள வந்து கழட்டி போட்டிருக்காங்க?
அடியே சின்ன பொண்ணு, என்னென்ன எடுக்கணும்னு ஒரு விவஸ்தை இல்லையாடி? செருப்பு இல்லாம திருடுவாங்க.
இங்க பாரு குதிரவாளு, ரொம்ப ஓவரா துள்ளாத. என்னமோ உங்க அப்பா வாங்கி இவ்வளவு செருப்பு போட்ட வச்ச மாதிரி குதிக்கிற.
அடியக்களா, உங்களோட எல்லாம் கோயிலுக்கு வந்தேன் பாரு, என்னைய சொல்லணும். யாராவது திருட்டு செருப்பு எடுத்து போட்டுட்டு வாங்க, காலிலேயே மிதிப்பேன். இங்க பாரு கீதா, ஓவரா கோவப்படாத. உனக்கு வேணும்னா ரெண்டு ஜோடி செருப்பு எடுத்துக்க, அதை விட்டு புட்டு எங்க காலை எதுக்கு நீ மிதிக்கிற? அடியே சின்ன பொண்ணு, இப்பயே எந்த செருப்பு எடுக்க போறேன்னு பார்த்து வச்சுக்கடி. வந்த இதுல டக்கு டக்குன்னு எதையாச்சும் பிஞ்ச செருப்பு எடுத்துட்டு போயிடாம நாளா ரெண்டு ஜோடி எடுத்துக்கிறேன்.
ஏக்கா ரெண்டு ஜோடி மட்டும்தான் எடுக்கணுமா? ஒரு 3-4 ஜோடி எடுத்துக்கிறேனக்கா.
அடியே 3-4 ஜோடி எடுத்த எப்படி நீ கொண்டு வருவ? நான் ஒரு ஜோடியை காலில் போட்டுக்குவேன், ஒரு ஜோடியை சேலைக்குள்ள மறைச்சு வச்சுக்குவேன்.
ஏக்கா நானும் ஒரு ஜோடி செருப்பை கால்ல போட்டுக்கிட்டு மித்த 3 ஜோடி செருப்பை கோட்டுக்குள்ள மறைச்சு வச்சுக்கிறேன்க்கா.
அடியே நீ கோட்டுக்குள்ள மறைச்சு வைப்பியோ இல்ல தலைமுடிக்குள்ள மறைச்சு வைப்பியோ, எப்படியோ மாட்டாம வந்தா சரி. எனக்கு அந்த பிங்க் கலர் செருப்புத்தே கண்ணு உறுத்துது. இந்த பிங்க் கலர் சேலைக்கும் பிங்க் கலர் செருப்புக்கும் சூப்பரா இருக்கும்.
எனக்கு அந்த பிளாக் ஷூ, அந்த ஹீல்ஸ் வச்ச செருப்பு, அந்த 2-3 செருப்பு பார்த்து வச்சிருக்கேன்க்கா. என் வீட்டுக்காரரு நான் கேட்கறது பூரா வாங்கி தந்தா நான் ஏன் இப்படி செருப்பா எடுக்க போறேன்? எனக்கு வாச்ச மனுஷன் இப்படி, அவர் வாங்கி கொடுக்காட்டி இப்படி ஏன் கோயில் கோயிலா செருப்பை திருட வேண்டியதா இருக்கு. ஏ கீதா, நீ எந்த செருப்பு எடுத்துட்டு போக போற?
பிஞ்ச செருப்பு. ஏன் கீதா பிஞ்ச செருப்பை போய் எடுக்கிற? இவ்வளவு நல்ல செருப்பு இருக்கையில பிஞ்ச செருப்புத்தே வேணுமா? சீ, என்ன பொம்பளைகளோ போங்க, இப்படி கோயிலுக்கு வந்துட்டு செருப்பை திருடலாமா?
இங்க பாரு கீதா, நாங்க மட்டும் செருப்பு எடுக்கல, எல்லா கோயில்லையும் இதான் உலக வழக்கம். பிஞ்சு செருப்பு போட்டுட்டு நல்ல செருப்பு எடுக்கிறது, 100 ரூபாய்க்கு செருப்பு வாங்கி போட்டுட்டு 1000 ரூபாய் செருப்பு எடுக்கிறது.
ஆமாம் கீதா, நம்ம எடுக்காட்டியும் மித்த யாராவது எடுக்கத்தான் போறாங்க. மித்த யாரும் எடுக்கிறதுக்கு நம்மளையே எடுத்துடலாம் பாரு.
அக்கா இப்ப தாக்கா எனக்கு ஞாபகம் வருது, என் மாமியாருக்கு ஒரு செருப்பு எடுத்துக்குவோம்க்கா. எப்ப பார்த்தாலும் ஏன் செருப்பையே தூக்கி போட்டுக்கிட்டு போய்கிட்டு கிடக்கு.
ஓ அப்படியா சின்ன பொண்ணு, உன்னால எவ்வளவு செருப்பு எடுக்க முடியுதோ அவ்வளவு செருப்பு எடுத்துக்க சின்ன பொண்ணு. என்கிட்ட எதுக்கு கேக்குற? என்ன சின்ன பொண்ணு, வசந்தி, கீதா, என்னம்மா வெளியிலேயே நிக்கிறீங்க? ஏன் கோயிலுக்குள்ள போகலையா?
ஏக்கா உங்களுக்காக தாக்கா வெயிட் பண்ணிக்கிட்டு இங்க நின்றுகிட்டு இருக்கோம். ஏக்கா இம்புட்டு லேட்டு?
நாங்க அப்பதையே வந்துட்டோம்டி. இந்த அர்ச்சனை தட்டு வாங்குறதுக்கே லேட் ஆகி போயிருச்சு. கூட்டமான கூட்டம், முந்தி அடிச்சு போய் வாங்கிட்டு வரோம். ஏன் நீங்க எல்லாம் அர்ச்சனை தட்டு வாங்கலையா?
ஏக்கா நாங்களும் வாங்கலாம் தான் நினைச்சோம். போய் கேட்டா காசு அதிகமா சொன்னாங்க. சரி இம்புட்டு காசுலாம் வாங்க முடியாது, எப்படியும் தேங்காய் உடைச்சா சட்னி தான் வைக்கணும். நான் எங்கிட்டு போய் சட்னி வைக்க போறேன், அதான் வேணாம்னு சொல்லி வந்துட்டேன்.
நீங்க எவ்வளவும் சொல்லி இந்த அர்ச்சனை தட்டு வாங்குனீங்க? விலை அதிகம் தான் வசந்தி, 100 ரூபா சொல்லிவிட்டாங்க. இவங்க இப்படித்தே பண்ணுவாங்க. மித்த நேரம் 30 ரூபாய்க்கு 20 ரூபாய்க்கு வித்துக்கிட்டு கிடப்பாங்க. இப்ப கூட்டமான கூட்டம்ல இந்த கோயிலுக்கு வந்திருக்கு, அதான் அதிகமான ரேட்டை சொல்லி விக்கிறாங்க.
ஆமா சரோஜாக்கா, இப்படி தெரிஞ்சிருந்தா வீட்லயே தேங்காய் பழம் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கலாம். ஏடி கீதா, நீனுமா அர்ச்சனை தட்டு வாங்கல? நான் அர்ச்சனை தட்டு வாங்கலாம் தான் போனேன். இந்த அற்கலை சின்ன பொண்ணு இவ தான் கையை பிடிச்சி இழுத்துட்டு வந்து இங்க நிப்பாட்டி வச்சுட்டா. இங்க நின்னுக்கிட்டு யார் வீட்டு செருப்பை தூக்கலாம், எந்த செருப்பை தூக்கலாம்னு பிளான் பண்ணிக்கிட்டு கிடக்கா. அடியே கீதா, சீக்கிரட்டு சீக்கிரட்டு.
இந்த குதிரை வாழை வச்சுக்கிட்டு எந்த பிளானுமே பண்ண முடியாது.
என்னங்கடி என்னமோ சீக்கிரட்டு சீக்கிரட்டுன்னு சொல்லிக்கிட்டு கிடக்கீங்க?
அது ஒண்ணும் இல்லக்கா, சாமியை கும்பிட்டுட்டு போய் ஜிகர்தண்டா குடிக்கணும்னு சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
ஆத்தாடியோ, எம்புட்டு செருப்பு, அம்புட்டு கூட்டம் வந்திருக்கு. நான் வேற புது செருப்பு முந்தா நேத்துதே வாங்கிட்டு வந்தேன், 300 ரூபாய். அதை வேற அங்கிட்டு போட்டுட்டு வந்திருக்கேனே, யாராச்சும் மாத்தி ஈத்தி தூக்கிட்டு போயிட போறாங்க. ஏ ராணி, நான் தான் சொன்னேன்ல செருப்புலாம் போட்டுட்டு வராத, இன்னைக்கு சரியான கூட்டமா இருக்கும்னு. நான் மறந்துட்டு போட்டுட்டு வந்துட்டேன் சரோஜாக்கா. ஐயையோ, மாத்தி ஈத்தி போட்டுட்டு போயிட்டு என் மனசே தாங்காதே. ஏ ராணி, ஒரு செருப்பு அந்த முக்குட்டுலயும் இன்னொரு செருப்பு இந்த முக்குட்டுலயும் தூக்கி எறி ராணி, மாத்தி மாத்தி போடு. ஏன் சரோஜாக்கா இம்புட்டு செருப்புல கண்டுபிடிக்க முடியாதே? அதான் ராணி, திருட வரவுக ஜோடி ஜோடியா இருக்கிற செருப்பை தான் பார்த்து தூக்குவாங்க. ஒவ்வொரு செருப்பா இருந்தா தூக்க மாட்டாங்க பாரு, அதுக்கு தான் சொல்றேன். சரோஜாக்கா நீங்க சொல்றது சரிதான். கோயிலுக்கு வந்து சாமி கும்பிடுறாங்களோ இல்லையோ, செருப்பு திருடுறதுக்கு மட்டும் ஒரு கூட்டமே வருது. சின்ன பொண்ணு, இந்த கீரை நம்மளத்தான் குத்தி காட்டுறாளாக்கும்.
ஆமாக்கா, இவளை நம்ம கூட்டத்திலே சேர்க்க கூடாதுக்கா.
சீ, இப்படியுமா இருப்பாளுக? அடுத்த வீட்டு செருப்பை எப்படித்தே மனசாட்சி இல்லாம எடுக்க முடியுதோ? சின்ன பொண்ணு, இந்த அர்ச்சனை தட்டை புடிமா, நான் போய் செருப்பை அங்கிட்டு ஒண்ணுமா இங்கிட்டு ஒண்ணுமா தூக்கி போட்டுட்டு வாரேன்.
ஆ குடுக்கா.
கோயிலுக்கு வந்தா நிம்மதியாவா சாமி கும்பிட முடியுது? யார் செருப்பு எடுத்துருவாங்களோ, யார் செருப்பு எடுத்துருவாங்களோன்னு தான் ஓடிக்கிட்டு கிடக்கு. நீங்க எல்லாம் கோயிலுக்குள்ள போங்க, நான் போய் செருப்பை தூக்கி போட்டுட்டு வாரேன். ராணி, நீ போயிட்டு வா ராணி, நாங்க இங்க நெட்டையே நிக்கிறோம். ஆ சரிக்கா. கோயில்ல கழட்டி போட்ட செருப்பை எடுக்கிறவங்களை எல்லாம் இந்த செருப்பாலேயே தான் அடிக்கணும், அப்பத்தே புத்தி வரும். அம்மா! வா மக்கா ராதிகா, இப்பதான் அம்மா உன்னை நினைச்சுக்கிட்டு இருந்தேன், வந்துட்டேன். வா, வா, வா. அம்மா, உன்னை பிரிஞ்சு என்னால 2 நாள் கூட இருக்கவே முடியலம்மா. நல்ல வேளை பக்கத்துல கல்யாணம் முடிச்சனால ஓடி ஓடி வந்துடுறேன். ஆமா மக்களே, அம்மாவால என்ன இருக்க முடியல, மொட்டு மொட்டுன்னு விட்டதை பார்த்துக்கிட்டு கிடக்கேன். ஏன் மக்கா, மாப்பிள்ளைய கூட்டிட்டு நீ இங்கேயே வந்து செட்டில் ஆயிட வேண்டியதானம்மா? அம்மா, நானும் எங்க வீட்டுக்கார்ட்ட பல வாட்டி சொல்லிட்டேம்மா, வாங்க எங்க அம்மா வீட்லயே போய் செட்டில் ஆயிருவோம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டேன், கேட்க மாட்டாரு. நான் எங்க அம்மாவோட தான் இருப்பேன், நான் எங்க அம்மாவோட தான் இருப்பேன்னு சொல்லிக்கிட்டே இருக்காருமா. ஆமா, சம்மந்திக்காரி இங்கேயே இருக்கா. 2 நாள் இங்க இருந்தா 10 நாள் அவ மக வீட்லயே இருக்கா. என் மக தான் வேலை பார்த்து வேலை பார்த்து ஓடா இளைச்சு போய் இருக்கா. உட்காரு மக்கா, உட்காரு. ஏன் மக்கா, ராதிகா, சாப்பிட்டியாம்மா? எங்கம்மா, என் மாமியார் ரெண்டு தோசையும் நேத்து வச்ச சாம்பார் தான் கொடுத்துச்சு. எனக்கு பிடிக்கவே இல்லம்மா. நான் ஆசைப்பட்டு எது கேட்டாலும் என் மாமியார் செஞ்சே தர மாட்டேங்குது. வேணும்னா நீ செஞ்சுக்க சொல்லுதுமா. ஏன் உன் மாமியார் உனக்கு சாப்பாடு செஞ்சு கொடுக்காம என்ன செய்யறா? அப்படி என்ன வேலை எட்டி முறிக்கிறா? எம்மா, 24 மணி நேரமும் நாடகமா பாக்குதுமா. அப்புறம் அக்கம் பக்கத்துல போய் நல்லா புரணி பேசுதுமா. வந்த உடனே சாப்பாடு செய்யலையான்னு சொல்லி என்னை கிழிக்குதுமா. காலையிலேயே 6 மணிக்கு எந்திரிக்க சொல்லி என்னை டார்ச்சர் பண்ணுதுமா. நான் என்னைக்குமா 6 மணிக்கு எந்திரிச்சேன்? இப்படி போட்டு என்னை கொடுமைப்படுத்துது. சாப்பாடு செய்யி சாப்பாடு செய்யின்னு சொல்லிக்கிட்டே இருக்குமா. இங்க பாருமா, பாத்திரம் விளக்கி விளக்கி என் கைரேகையே தேஞ்சு போச்சு. என்னை போட்டு கொடுமைப்படுத்துறாமா. என் வீட்டுக்காரர் அதெல்லாம் கண்டுக்க மாட்றாரு. பொம்பளைனா வீட்டு வேலை தான் செய்யணும்னு சொல்றாருமா. உன் மாமியார் காரி ரொம்ப தான் ஆட்டம் காட்டிக்கிட்டு இருக்கா. உன் மாமியாருக்கு ஒரு நாள் பாயாசத்தை போட்டாத்தான் சரியா வரும். ஏன் மக்க ராதிகா, நீ இனிமே உன் மாமியார் வீட்டுக்கு போகாத, இங்கேயே இரு. மருமையை எப்ப வந்து உன்னை கூட்டிட்டு போறாரோ அப்ப போ. சரிம்மா. என் ஆசை மக, அருமை மக, சீமையில இல்லாத என் மக ராதிகா மக, இவளை போட்டு கொடுமைப்படுத்துறாளுகளே. கல்யாணத்துக்கு முன்னாடிலாம் என் மக ராதிகா கொழு கொழு கொழுன்னு குஷ்பு மாதிரி இருந்தா. இப்ப பாரு, அப்படியே நோஞ்சா மாதிரி இருக்கா. ஏன் மக்கா, நல்லா சாப்பிட வேண்டியதானம்மா? எம்மா, எனக்கு பிடிச்ச மாதிரி இருந்தா தானே சாப்பிட முடியும். நான் கேக்குறதே செய்ய மாட்டேங்குதுமா. சரிம்மா, கவலைப்படாத. அதான் அம்மா வீட்டுக்கு வந்துட்டீல, உனக்கு என்னென்ன வேணுமோ உன் அண்ணிக்காரி கிட்ட சொல்லி வள்ளு வதக்கு அள்ளி சாப்பிடு மக்களே. ஆ சரிம்மா. அண்ணி எங்கம்மா? அவ எங்க போக போறா? ரூமுக்குள்ளவே படுத்துக்கிட்டு செல்ல பாத்துக்கிட்டு இருப்பா. உனக்கு வாச்ச மருமக இப்படி ஒரே செல்ல பாத்துக்கிட்டு இருக்கு, நீனு கண்டுக்க மாட்டேங்கிற. ஆனா என் வீட்ல நான் செல்ல எடுத்தாலே என் மாமியார் ஆட்டம் காட்டும். அதான் நீ வந்திருக்கீல மக்களே, இன்னுமே எப்படி செல்ல பாப்பான்னு பாக்குறேன். சின்ன பொண்ணே, சின்ன பொண்ணே.
ஏன் இப்படி என் மாமியார் காரி அலறுது? காலையில டிஃபனை சாப்பிட்டுட்டு தானே உட்கார்ந்து கிடக்கு. என்னத்தே கூப்பிட்டீங்களா?
ஆமா ஆமா, கூப்பிடத்தேன் செஞ்சேன். என் மக வந்திருக்கா, வா இரு, சாப்பிடு, என்ன சாப்பிட்டா நல்லா இருக்கியா அப்படி இப்படின்னு ஒரு வார்த்தை கேட்காம ரூமுக்குள்ளேயே அடைஞ்சு கிடக்க.
மகள் லண்டன்ல இருந்து இப்பதான் இறங்கி இருக்கு. வா இரு, நல்லா இருக்கியா சாப்பிட்டியான்னு கேக்குறதுக்கு. ரெண்டு வீடு தள்ளி இருக்கு. ஆனா ஊனானா ஓடியாந்துறா. ராதிகா நல்லா இருக்கியாம்மா?
நல்லா இருக்கேன் அண்ணி.
உன் மாமியாரு உன் வீட்டுக்காரர்லாம் நல்லா இருக்காங்களாம்மா?
அந்த கிழட்டு சிறுக்கிய பத்தி பேசாதீங்க. அந்த கிழட்டு சிறுக்கியால தான் என் நிம்மதி இழந்து போய் இருக்கேன்.
ஏமா ராதிகா இப்படி கோவப்படுற? உன் மாமியார பத்தி தானே கேட்டேன்.
அண்ணி தேவையில்லாம பேசாதீங்க அண்ணி. வந்தன்னா சோத்த குடுங்க, சாப்பிடுறேன், ரெஸ்ட் எடுப்பேன், அவ்வளவுதான். என் மாமியார் பேசுற வேலையில நீங்க வச்சுக்கிறாதீங்க. அடியே, அதான் என் மக மாமியார பத்தி கேட்காதீங்கன்னு சொல்றாள்ல, அப்புறம் எதுக்கு கேட்டுக்கிட்டு இருக்க? பாரு, என் மக டென்ஷன் ஆயிட்டா, மூஞ்சிலாம் சிவந்து போயிருச்சு.
உங்களையும் தான் எனக்கு பிடிக்காது. வீட்டை விட்டு துரத்தவா செஞ்சேன்? வீட்டுல வச்சு சோத்த தானே போட்டுக்கிட்டு இருக்கேன். மகளுக்கு வந்த ரத்தம், எனக்கு வந்த தக்காளி சட்னியா?
அடியே, என் மக ரொம்ப வீக் ஆயிருக்கா, அவளுக்கு ஹார்லிக்ஸ் போட்டு கொண்டு வாடி.
ஆ சரி தே. வீக்காவா இருக்கு, நல்லா வீங்கி போய்.
இருக்கு, வீக்கா இருக்காம்ல வீக்கா.
அம்மாடி ராதிகா, உனக்கு என்னென்ன சாப்பிடணும்னு ஆசையா இருக்கோ அதையெல்லாம் அம்மாட்ட சொல்லுமா. உன் அண்ணிக்காரிட்ட சொல்லி செய்ய சொல்றேன். ஆ சரிம்மா.
இந்தாம்மா ராதிகா.
அண்ணி, ஹார்லிக்ஸ் நிறைய போட்டிருக்கீங்களா அண்ணி?
ஆமாம்மா, 3 கரண்டி போட்டிருக்கேன்.
அம்மாடி ராதிகா, மத்தியானத்துக்கு உனக்கு மீன் வாங்கி குழம்பு வைக்க சொல்லவா? எம்மா, எனக்கு மீன்லாம் வேணாமா, நாட்டுக்கோழி குழம்பும் நாட்டுக்கோழி முட்டையும் அவிச்சு தாங்கம்மா, அதான் சாப்பிடணும்னு ஆசையா இருக்கு.
என்னம்மா ராதிகா, மணி 12 ஆக போகுது, இப்ப எங்கம்மா வச்சிருப்பாங்க நாட்டுக்கோழி?
அடியே, அத பத்தி உனக்கு எதுக்குடி கவலை? நீ போய் குழம்புக்கு தேவையான மசாலாலாம் அரைச்சு ரெடி பண்ணி வை. நான் போய் நாட்டுக்கோழியவும் முட்டையையும் வாங்கிட்டு வாரேன்.
தே, மணி 12 ஆக போகுது தே, இனிமே எந்த கடையும் இருக்காது தே.
இங்க பாருடி, நான் சொன்னதை மட்டும் செய்யி. நான் உயிரோட கோழியா நான் புடிச்சிட்டு வாரேன்.
சரி தே, நீங்க என்ன வேணாலும் பண்ணுங்க, நான் மசாலாவை அரைச்சு வைக்கிறேன். நான் தான் காலையிலேயே சாம்பாரும் உருளைக்கிழங்கும் வச்சுட்டேன்ல, கோழி குழம்புதே சாப்பிடணுமா? போய் அலைங்க, எந்த கடையில கிடைக்குதுன்னு நானும் பாக்குறேன்.
ஏம்மா, அதான் அண்ணி சொல்றாங்கல்லம்மா, மணி ஆயிருச்சு, இனிமே கோழிலாம் கிடைக்காது அப்படின்னு. ஏன் மக்கா ராதிகா, நான் என்ன கடையில வாங்க போறேன்? வேற எங்கம்மா வாங்க போற? அடியே, பக்கத்து வீட்டு சரோஜா வீட்ல மொழு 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 மொழுன்னு கோழியா இளையுதுடி. அதுல ஒரு கோழியும் கோழி முட்டை இடுறதுக்கு எனக்கு தெரியும். ஒரு 10-15 முட்டை எடுத்துட்டு வந்துருவோம்டி. அவளுக்கா தெரிய போகுது? ஓ அப்படியாம்மா, சரி சரிம்மா, நானும் வாரேன். வீட்ல இருந்தா போர் அடிக்கும், நானும் ஹார்லிக்ஸ் குடிச்சிட்டு வாரேம்மா. சரி மக்கா, சீக்கிரம் குடிச்சிட்டு வா. ஆஹா, இன்னைக்கு நம்மளுக்கு அதிர்ஷ்டமான நாள் ராதிகா. அங்க பாரு, கோழி முட்டை, கோழி முட்டை இருக்கு. அப்ப இன்னைக்கு நாட்டுக்கோழி குழம்பு அவிச்ச முட்டையும் சாப்பிடலாமாமா? ஆமா மக்களே, நீ அதிர்ஷ்டசாலி, நீ நினைச்சது எல்லாமே நடக்குமா. எம்மா அங்க பாருமா, நம்ம ஒரு நாட்டுக்கோழி முட்டை கிடைக்கும் தானே வந்தோம். அங்க பாருமா, குமிஞ்சு போய் கிடக்கு, வச்சு வச்சு சாப்பிடலாம். ஆமாண்டி ராதிகா, சீக்கிரமா வந்து நாட்டுக்கோழி முட்டையெல்லாம் எடு, நான் கோழியை பிடிக்கிறேன். யாரையும் காணா, சரோஜாவும் தோப்பு கட்டுக்கு போயிருப்பா. சீக்கிரம் வாடி. நல்ல வேட்டை கோழியா இருக்கும் போல இருக்கே, எப்படியும் ஒரு 3 கிலோ கிட்ட இருக்கும். பா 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 பா. ராதிகா, சீக்கிரமா போய் முட்டை எடுமா. ஆ சரிம்மா. பா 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 பா. ஏ வெட கோழியே, கத்தாத, கத்தாம உன்னைய நான் கூட்டிட்டு போயிறேன். சத்தம் போட்டு ஊருக்கே காட்டி கொடுக்கறாத கோழி. பா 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 பா. முனியம்மாவா கொக்கா, என்கிட்டயே வா. ஏ அம்மா கோழிய புடிச்சிட்டாங்க, கோழிய புடிச்சிட்டாங்க. அடி ராதிகா, சத்தம் போடாதடி. சீக்கிரமா வா மக்கா, யாராச்சும் பாத்துற போறாங்க. ஆ சரிம்மா. அட இது என்ன, சின்ன பொண்ணு மாமியாரும் நாத்தனாரும் கோழியையும் முட்டையும் திருடிட்டு போய்கிட்டு இருக்காங்க. இது சரோஜா அக்கா விட்டு கோழியும் முட்டையும் வச்சு நான் வந்து இந்த முட்டையை எடுக்கலாம்னு பார்த்தா இவங்க தூக்கிக்கிட்டு போய்கிட்டு இருக்காங்க. அதான பார்த்தேன், என்னடா சரோஜாக்கா விட்டு கோழி இங்க தானே முட்டை போடும், என்ன ரெண்டு மூணு நாளா காணான்னு பார்த்தா இந்த கேடி தான் தூக்கிட்டு தூக்கிட்டு போகுதா, எனக்கே இல்லாம இது தூக்கிட்டு போகுதா. இந்த சரோஜா கிட்ட போய் நான் சொல்லி கொடுக்கறேன். எப்படித்தே அடுத்த வீட்டு கோழியையும் முட்டையும் எடுக்கிறாளுகளோ தெரியல. சீ, நம்மளுக்குலாம் இந்த புத்தி இல்லாம முட்டையோட நிறுத்திக்கிருவேன். சீக்கிரமா போய் சரோஜா கிட்ட மாட்டி கொடுப்போம், இல்லைன்னா கோழிய தடயமே இல்லாம தின்னு முடிச்சிருவாளுக. இன்னைக்கு ஒரு என்டர்டைன்மெண்ட் இருக்கு, சரியான சண்டை. அடியே சின்ன பொண்ணே, சின்ன பொண்ணே.
ஏ எப்பா, என்னது இது? முழு கோழியும் இவ்வளவு முட்டையும் அள்ளிட்டு வந்திருக்குங்க. இது என்ன காசு கொடுத்து வாங்கின மாதிரி தெரியலையே.
அடியே என்னடி இப்படி வெறிக்க வெறிக்க பாத்துக்கிட்டு இருக்க? பாத்தியா முழு கோழியும் எவ்வளவு முட்டையும் அள்ளிட்டு வந்திருக்கோம்னு? இந்த அடி சீக்கிரமா நாட்டுக்கோழி குழம்பு வையி.
எத்தே எப்படி தே இந்நேரம்லாம் கோழிலாம் கிடைக்காதே, ஆனா நீங்க முழு கோழியும் இவ்வளவு முட்டையும் வாங்கிட்டு வந்திருக்கீங்களே, பரவாயில்லையே தே.
எல்லாம் என் மகளோட ராசிதே, அவ ஆசைப்பட்டா எல்லாம் கிடைச்சிருச்சு. இந்த சீக்கிரமா போய் கோழிய நல்லா உரிச்சு குழம்பு வையி. அண்ணி எல்லா முட்டையுமே அவிச்சிருங்க அண்ணி.
ஆமா ராதிகா, நாளைக்கெல்லாம் நீ சாப்பிட மாட்டியா? இன்னைக்கு மட்டும்தான் சாப்பிடுவியா?
அடியே என் மகளுக்காகத்தே இம்புட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன், அவ கேட்டதா பூரா செஞ்சு குடுடி.
எத்தே என்னத்தே கோழி முட்டையெல்லாம் சுடுது, சுட சுட வாங்கிட்டு வந்திருக்கீங்களோ? போட்டோன்னே வாங்கிட்டு வந்துட்டீங்களே.
ஆமாண்டி. சரி இப்படி மச மச நின்னுக்கிட்டு இருக்காத, மசாலாலாம் அரைச்சு வைக்க சொன்னனே வச்சியா?
ஆ எல்லாம் ரெடியா தான் இருக்கு.
சீக்கிரமா போய் குழம்பு வையிடி.
இந்தா ஒரு 5 நிமிஷத்துல நான் வச்சிருவேன் தே.
வாமா ராதிகா, உன் அண்ணிக்கறி குழம்பு வச்சுட்டு வர வரைக்கும் நம்ம ரெஸ்ட் எடுப்போம். ஆ சரிம்மா. எம்மாடி ராதிகா, ஒத்த பைசா செலவு இல்லாம இன்னைக்கு நாட்டுக்கோழி குழம்பும் அவிச்ச முட்டையும் சாப்பிட போறோம். ஆமாமா, அந்த சரோஜாக்கா நம்மளுக்காகவே கோழியை வளர்த்து வளர்த்து விடுறாங்க. ஊரா விட்டு நெய்யே என் பொண்டாட்டி கையே நானா? யாரு விட்டு கோழியை யாரு தூக்குறது? சரோஜா, என்ன எங்க வீட்டுக்கு விளக்க மாத்தும் கையுமா வந்திருக்க? என்ன விஷயம்? விளக்க மாத்த வச்சு உங்க தலையில நாலு சாத்து சாத்தலாம் தான் வந்திருக்கேன். என்னடி சொல்ற? பல நாள் திருடே ஒரு நாள் அகப்படுவானா? என் வீட்டு கோழியவும் முட்டையும் இந்த வாய் தானே தின்னுச்சு, இந்த வாயிலேயே நாலு சாத்து சாத்தலாம் தான் விளக்க மாட்டை எடுத்துட்டு வந்திருக்கேன். அடியே என்னடி பெரிய மனுஷன் ஒரு மட்டு மரியாதை இல்லாம என்னமோ விளக்க மாத்த வச்சு வாயில அடிப்பேன்னு சொல்ற? உன் வீட்டு கோழியவும் முட்டையும் எந்த நாய் எடுத்துச்சோ அந்த நாயை போய் அடிடி, இங்க வந்து ஏன் கத்திக்கிட்டு கிடக்க? அதானே, யார் எடுத்தாங்களோ அங்க போய் கத்துங்க, இங்க எதுக்கு வந்து எங்க வீட்டுல வந்து கத்திக்கிட்டு கிடக்கீங்க? அடியே சுடிதார்காரி, வாயை மூடிக்கிட்டு இருடி. உன்னை உன் ஆத்தாக்காரி பக்கத்து ஊர்ல கட்டி கொடுத்ததும் போதும், நாலு கிழமை எல்லாம் இங்கேயே வந்து கிடக்குறது. வந்து அவ வீட்டுல கோழியை திருடுவோம், இவ வீட்டுல முட்டையை திருடுவோம், இவ வீட்டுல முருங்கைக்காயை திருடுவோம், இவ வீட்டுல மாங்காயை திருடுவோம்னு பிளான் போட்டு சுத்திக்கிட்டு திரியுறீங்களா? ஏ சரோஜாக்கா, என்ன பேசிக்கிட்டே கிடக்க? விளக்கமத்தை எடுத்து ரெண்டு சாத்து சாத்துவியா, அதை விட்டு விட்டு பேசிக்கிட்டு கிடக்க. ஏ ஒத்த ரோசா, நீ எதுக்குடி இங்க வந்திருக்க? அம்மா, இந்த ஒத்த ரோசா கறிதாம தூண்டி விட்டுருப்பா, அதனாலதான் வந்து சரோஜாக்கா இங்க ஆடிக்கிட்டு கிடக்கு. உங்க வீட்டு கோழியும் முட்டையும் யாரும் தூக்கல, தூக்குன வீட்டுல போய் கத்துங்க. எடு அந்த விளக்கமாத்த. உன் ஆத்தாக்காரி கோழியை தூக்குனதையும் நீ முட்டையை தூக்குனதையும் நான் ரெண்டு கண்ணால பார்த்துட்டு வந்து தாண்டி இந்த சரோஜா கிட்ட சொன்னேன். என்னது, நான் கோழியை தூக்குனதை நீ பாத்தியா? நீ ஒரு குருட்டு சிறுக்கியா இருப்ப போல இருக்கு. அடியே சரோஜா, இவ பேச்ச கேட்டுக்கிட்டு வந்து இங்க என்னடி கத்திக்கிட்டு கிடக்க? நாங்க ஒண்ணும் கோழியை திருடிதான் கோழிக்கறி சாப்பிடணும்னு அவசியம் ஒண்ணும் கிடையாது. எங்க அண்ணன் சொன்னா 10 கோழி கூட வாங்கி தருவாங்க. இங்க பாரு சரோஜா, யாரோ சொல்ல கேட்டுட்டு வந்து இங்க ஆடிக்கிட்டு கிடக்காத. உன் கோழியவும் நாங்க பார்க்கல, முட்டையும் நாங்க பார்க்கல. என்னடி வசந்தி, இவங்க இப்படி சொல்றாங்க, நீ என்னமோ இவங்க தான் எடுத்தான்னு கூட்டிட்டு வந்த? ஏ சரோஜாக்கா, என் ரெண்டு கண்ணால பார்த்தேன்னு சொல்றேன். ஏ சரோஜாக்கா, அங்க பாரு உன் கோழிய. அடியே சின்ன பொண்ணு,
ஏன் தே கத்துறீங்க? கோழிய வெட்டும் போது கோழி பறந்து வந்துருச்சு தே. சரோஜாக்கா, வசந்தி அக்கா, என்ன ரெண்டு பேரும் எங்க வீட்டுக்கு வந்திருக்கீங்க? அதுவும் விளக்கமாத்தோட வந்திருக்கீங்க. வீட்டை எதுவும் கூட்டி விட போறீங்களா?
உன் மாமியாரையும் நாத்தனாரையும் விளக்கமாத்த அடிக்கத்தே விளக்கமாத்தோட வந்திருக்கேன்.
என்ன சரோஜாக்கா சொல்றீங்க?
அடியே சின்ன பொண்ணு, உன் மாமியாரும் நாத்தனாரும் எங்க வீட்டு கொல்லைக்குள்ள நுழைஞ்சு என் வீட்டு கோழியவும் முட்டையும் அள்ளிட்டு வந்துட்டாங்கடி.
என்னது, உங்க வீட்டு கோழியும் முட்டையும் எடுத்துட்டு வந்துட்டாங்களா? நான் அப்பயே நினைச்சேன், இந்நேரம்லாம் கடத்தருவுல கோழியும் முட்டையும் கிடைக்காதுன்னு நினைச்சேன். அதான் உங்க வீட்டுல வந்து தூக்கிட்டு வந்திருக்காங்களா? ஏன் இப்படி அசிங்கப்படுத்துறீங்க எங்களை?
அடியே, அவ பொய் சொல்றாடி. இத நான் கடையில தான் வாங்கிட்டு வந்தேன். இங்க பாருங்க, என் வீட்டு கோழி எனக்கு தெரியாதா? என் வீட்டு சிம்ரன் தான் இது. இங்க பாருங்க, எங்க அம்மா மேல பழி போட்டுக்கிட்டு இருக்காதீங்க. உங்க வீட்டு கோழின்னு நாங்க எப்படி நம்புறது? அம்மாடி சிம்ரன், வாமா, அம்மா கிட்ட வா. பாத்தீங்களா, என் குரலை கேட்கவும் சிம்ரன் என்னமா கத்துதுன்னு. இங்க பாருடி சின்ன பொண்ணு, உனக்காக தான் பாத்துக்கிட்டு இருக்கேன். இல்லைன்னா இந்த விளக்கமாத்த வச்சு ஆளுக்கு ரெண்டு அடி அடிச்சிருப்பேன்டி.
சரோஜாக்கா அப்படிலாம் பண்ணாதக்கா, வெளியில தெரிஞ்ச அசிங்கம்க்கா. ஒரு தாட்டி மன்னிச்சிருக்கா. எங்க வீட்டுக்கார்ட்ட சொல்லி என்ன நடக்குதுன்னு நீ பாருக்கா.
ஏ சரோஜாக்கா, எத்தனை தாட்டி இந்த சின்ன பொண்ணு மாமியாரா மன்னிச்சு மன்னிச்சு விடுறது? ரெண்டு சாத்து சாத்துக்கா.
ஏய் ஒத்த ரோசா, நீ தான் துண்டி துண்டி விட்டுக்கிட்டு கிடக்கியா? சும்மா இரு.
இனிமே என் வீட்டு சைடு வாங்க, நாயை விட்டு கடிக்க விடுறேன். என்னது பெரிய சண்டையா நடக்குன்னு பார்த்தா புஸ்ஸுன்னு போச்சு. சிம்ரனே, வாமா, நம்ம வீட்டுக்கு போவோம்.
எனக்கு வார கோபத்துக்கு இந்த கத்திய வச்சே உங்க மயம் வரட்டும்.
அம்மா, அண்ணி ரொம்ப கோவமா போறாங்கம்மா. அண்ணிட்ட சொல்லி பெரிய பிரச்சனை ஆக்கிருவாங்க போல இருக்கு. அடியே, கவலைப்படாதடி, எல்லாத்தையும் பாத்துக்கலாம் பாத்துக்கலாம்.